கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சியிலே இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். இந்த வேத வசனம் ஒரு மகிமையான ஒரு சத்துவத்தை நம்ம கொடுக்கிற ஒரு வசனமாக இருக்கிறது. நம்ம வெளிப்படையாக பார்க்கும்போது மெலிந்து போயிருக்கலாம், எளிமையான தோற்றத்தோடு கூட இருக்கலாம். நம்மை பார்க்கிறவர்கள் நாம் ஒரு டாம்பிகமான அல்லது ஐஸ்வர்யவான் என்று சொல்லக்கூடிய அந்த காரியங்கள்லாம் இல்லாதபடி நாம் ஒரு அற்பமான ஒரு தோற்றமுள்ள நிலையில் நாம் காணப்படலாம். ஆனால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய, இந்த உலகத்தில் இருக்கிறவன் என்று சொல்லக்கூடிய அந்த சாத்தான் நம்மளை பார்த்து நடுங்கும் போது தான் மற்றவங்களுக்கு தெரியும், உன்னில் இருக்கிறவர் பெரியவர். நாம் ஒரு சாத்தானுடைய பிடியில் இருக்கிற மக்களை விடுவிக்கும் போது இயேசுவின் நாமத்தினாலே போ வெளியே என்று சொல்லி நம்ம கடிந்து கொள்கிறோம். நம்முடைய எளிய தோற்றத்தை, நம்முடைய அற்பமான தோற்றத்தை பார்த்து சாத்தான் போறது கிடையாது, அல்லது சேட்டை பண்றதும் கிடையாது. நமக்குள்ளே இருக்கிற இயேசுவை அந்த சாத்தான் பார்த்ததுனாலையும் அவருடைய நாமத்தை சொல்லி துரத்துகிறதுனால தான் அது ஓடுது. ஏன்னு சொன்னால் அந்த சாத்தானுக்கு தெரியும், இவனுக்குள்ளே இயேசு இருக்கிறார். எனவே அந்த இயேசுவின் நாமத்தினாலே இவன் சொல்லுகிறான், இவன் இயேசுக்கு சொந்தமானவன், இவன் இயேசு கிறிஸ்துவனுடைய பிள்ளை, இவன் இயேசு கிறிஸ்துவனுடைய ஊழியக்காரன், இவன் இயேசுவால் அழைக்கப்பட்டவன், இயேசுவால் தெரிந்து கொள்ளப்பட்டவன் என்று சொல்லக்கூடிய அந்த காரியங்களும் அவனுக்கு நல்லா தெரியும். எனவே நாம் அந்த அதிகாரத்தின்படி பிசாசுகளை துரத்தவும் சர்ப்பங்களை எடுக்கவும் சத்துருடைய சகல கிரியைகளையும் நொறுக்கி போடவும் அதிகாரம் பெற்றிருக்கிற அந்த அதிகாரத்தினாலே இயேசு என்ற மேலான நாமத்தினாலே ஜெபிக்கும் போது கர்த்தர் செய்கிற அதிசயத்தை அற்புதத்தை பார்த்து அப்பொழுது ஜனங்கள் உணர்ந்து கொள்வார்கள், உலகத்தில் இருக்கிற இவன் இருக்கிறவர் பெரியவர், இயேசு இவனுக்குள்ளே இருக்கிறார் என்று சொல்லி அந்த இயேசு கிறிஸ்து அருளின் ஆவியான நமக்குள்ளே இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்வார்கள். எனவே எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் அற்பமாக இருக்கலாம், ஒருவேளை நீங்கள் மெலிந்து போயிருக்கலாம், ஒருவேளை பலனற்ற நிலை காணப்படலாம். ஆனால் உங்களுக்குள்ளே இயேசு இருப்பார்னு சொன்னால் இந்த உலகம் உங்களை நிச்சயமாய் கண்டு பயப்படும். சாத்தான் உங்களை கண்டு பயப்படுவான். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மகிமையான ஒரு வாழ்க்கை வாழும்படியான நிலையை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கார் என்பதை இந்த உலகம் அறிந்து கொள்ளும். எனவே இந்த உலகத்தில் இருக்கிறவனுடைய செயல்களை பார்த்து மற்றவர்கள் அஞ்சி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களில் இருக்கிறவரை பார்த்து மற்றவர்கள் இயேசுவை அறிந்து கொள்ளும்படியான நிலையில நீங்கள் செயல்படுங்கள். அவருடைய வல்லமையை வெளிப்படுத்துங்கள். வரங்களை பெற்று அவருக்கென்று மகிமையான ஒரு வாழ்க்கை வாழுங்கள். நிச்சயமாய் உங்களில் கர்த்தர் இருக்கிறார் என்பதை ஜனங்கள் அறிந்து கொள்வார்கள். இந்த விசுவாசத்தோடு ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். உலகத்தில் இருக்கிறவன் என்று சொல்லி சாத்தானை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறப்பா, அவன் அந்த உலகத்தை தன்னுடைய ஆளுகையின் கீழே தன்னுடைய செயல்களினாலே பயமுறுத்தி ஜனங்களை பலவிதத்தில் வேதனைப்படுத்தி அவனை ஒரு பெரியவனாக காண்பித்து கொண்டு கர்த்தாவே மற்ற எல்லாரும் அவனுக்கு கர்த்தாவே கனம் செலுத்தும்படியாய் அவனுக்கு மகிமை செலுத்தும்படியாய் அவனுடைய செயல்களை செய்து கொண்டிருக்கிறான். ஆனால் அதே செயல்களை கர்த்தருடைய பிள்ளைகளிடத்தில் அவனால் செய்ய முடியவில்லை. என்று சொன்னால் அவன் உம்மாலே தோற்கடிக்கப்பட்டிருக்கிறான். உராபாலா சந்தரி மஹாலலூயா. அவனுடைய தலையை நீ நசுக்கி இருக்கிறீர், அவனுடைய கிரியைகளை நீ அழித்திருக்கிறீர், அவனை நீ ஜெயித்திருக்கிறீரப்பா. அவனை ஜெயித்த இந்த உலகத்தில் இருக்கிறவனை ஜெயித்த உம்மை நாங்கள் என் தெய்வமாய், எங்கள் சொந்த இரட்சகராய், எங்கள் தகப்பனாய், எங்கள் இரட்சகராய் நாங்கள் ஏற்று வாழும்போது, உம்முடைய பிள்ளைகளாய் நாங்கள் வாழும்போது, நாங்கள் இந்த உலகத்தில் ஒரு மகிமையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொன்னால் எங்களில் இருக்கிறவர் பெரியவர். எனவே அந்த மகிமையான தேவனாய் கர்த்தாவே உம்முடைய நாமத்தை விட்டு நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கும்படியாக எனக்கு அருள் செய்திருக்கிறீர். எல்லா மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். உம்முடைய கிருபையின் பிரசன்னம் எங்களோடு எப்பொழுது இருந்து இந்த உலகத்தில் நாங்கள் உங்கள் சாட்சி பகரவும் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்க முடியும். எங்களை ஆசீர்வதித்து நடத்துங்க கர்த்தாவே. இயேசுவின் நாமத்தில் கேட்கிற நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தரை உங்களுக்குள்ளாய் பெற்றுக்கொள்ளுங்கள். நிச்சயமாய் மகிமையான வாழ்க்கை உங்களுக்கு உண்டாகும். God bless you.